இந்த கர்பலாவுடைய அந்த தொடரை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையிலிருந்து கர்பலா வரைக்கும் உண்டான இஸ்லாமிய வரலாறு. அப்போ அதனுடைய சென்ற பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, ஹிஜ்ரத் கட்டாயம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பார்த்தோம். அப்புறம் மதீனாவில் வந்து பொருளாதார நிலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகும்போது எப்படி இருந்தது அப்படிங்கிற அந்த விஷயம் பார்த்தோம். அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆரம்பத்தில் போய் அங்கே பண்ண அந்த ஒப்பந்தங்கள் வந்து யார் யார்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை பார்த்தோம். அப்புறம் வந்து போர் வந்து எப்போது கடமையாக்கப்பட்டது அப்படிங்கிற அந்த விஷயத்தை பார்த்தோம். அப்புறம் போர்கள் வந்து தற்காப்புக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடத்தினாங்களா அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் பார்த்தோம். அப்புறம் பத்ரு போருடைய அதற்கு மு தொடங்குறதுக்கு முன்னாடியான ஒரு சூழலை வந்து ஒரு கொஞ்சமாக பார்த்து நிறுத்தி வச்சிருந்தோம். இன்றைக்கி என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்ருடைய பிரயாணம் இருக்கு இல்லையா, அது சார்ந்த சார்ந்த சில நிகழ்வுகள். அப்புறம் வந்து போரை வந்து வெறுப்பது இஸ்லாத்தில் வந்து மிகவும் வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு செயல். இப்போ அதை பற்றி ALLAHவுடைய விமர்சனம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, உலகப்பற்றை உடைக்கக்கூடிய விதத்தில் சில உபதேசங்கள் வந்து ALLAH வந்து இந்த பத்ரை சார்ந்து ALLAH வச்சிருக்கான். இந்த துனியாவுடைய பற்றை வந்து உடைக்கிற விஷயங்கள் வந்து ALLAH அந்த இடத்துல பேசுகிறான். அது சம்பந்தமான சில படிப்பினைகள் நம்ம பார்க்குறோம். அப்புறம் வந்து அந்த போரில் நடந்த சில முக்கிய நிகழ்வுகள், அப்புறம் பிணை கைதிகள் விஷயத்தில் சில சம்பவங்கள் நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சம்பவங்கள் மஷூரா பண்ணுறாங்க. அதை பற்றி quran வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பேசுது. அதுக்கப்புறம் வந்து கனிமத்து வந்து நபி ஸல்லல்லாஹு அதாவது முதல் முதல்ல வந்து இந்த சமுதாயத்துக்கு ஹலால் ஆகப்படுது. அப்போ அது எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வந்து கனிமத்து வந்து ALLAH ஆகுமாக்க ஆக்கியிருக்கான் அப்படிங்க. இப்போ முடிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு விஷயம் கவனத்தில் எடுத்திருக்கேன் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கணும். மோஸ்ட்லி அதை தாண்டி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். பிரபல்யமான விஷயங்கள், அதாவது சஹாபாக்களை பற்றி பிரபலமான அதாவது பயான்கள் வந்து சும்மா இதில் ரமலான் மாதம் ஆச்சுன்னா அந்த பிறை பதினேழு வந்ததுன்னா பத்ருவுடைய அந்த தொடர் பயான்கள் நடக்கும். இப்போ அதில் இல்லாத விஷயங்கள் அதாவது மட்டும் எடுத்து நம்ம இது பண்ணிக்கிறேன். அதை முடிஞ்ச வரைக்கும் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். இப்போ அதை முதல் தொடர்ச்சியாக இப்போ முதல் விஷயமா இன்றைக்கி பார்க்குறது என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவிலிருந்து கிளம்பி போகும்போது பத்ருக்கு போகணும் அப்படிங்கிறது அவங்களுடைய டார்கெட்டே கிடையாது. அதாவது பத்ரு பத்ருங்கிற அந்த இடத்துக்கு போகணுங்கிறது கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய டார்கெட் கிடையாது. அவங்க வந்து அபூ சுஃபியானுடைய வியாபார கூட்டத்தை மடக்கணும் அப்படிங்கிறதுக்காக சஃப்ரா அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிரயாணம் வந்து அமையுது. அதில் வந்து போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இடத்துல ஒரு முகாம் வந்து போடுறாங்க. அந்த இடத்துல ஒரு வீடு, அதாவது ஒரு குடில் அமைச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே வந்து தங்குறாங்க. அது எட்டாவது அத்தியாயத்தில் அஞ்சாவது வசனத்தில் ALLAH வரும். அந்த வசனத்தில் வந்து ALLAH சொல்லுவான், நபியே உமது இறைவன் உமது வீட்டிலிருந்து உண்மையுடன் உம்மை வெளியேற்றிய போது அப்படின்னு. அப்போ இந்த வீடுங்கிறது இங்கே குறிக்கக்கூடிய வீடு எது அப்படின்னா மஸ்ஜிது நபவியில் இருக்கக்கூடிய அந்த வீடும் கிடையாது. இது வந்து அந்த டெம்பரவரியா அந்த ஒரு கேம்ப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைச்சிருந்தாங்க இல்லையா, அந்த வீட்டை பற்றி ALLAH இந்த இடத்துல பேசுறான். அப்போ இந்த வீட்டில் இருக்கும்போது தான் சில விஷயங்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை வந்து நடக்குது. அதாவது அந்த பத்ருக்கும் போறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நடக்கிறது ALLAH quran ல சொல்றான். எட்டாவது அத்தியாயத்தில் அஞ்சாவது வசனத்திலையும் ஆறாவது வசனத்திலையும் ALLAH சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னா, நபியே அன்று இறை நம்பிக்கையாளர்களில் ஒரு பிரிவினர் எதிரியை சந்திக்க விருப்பம் இல்லாமல் இருந்தும் உம்முடைய இறைவன் உம்மை உமது வீட்டிலிருந்து சத்தியத்திற்காக வெளியேற்றியதை போன்றே அவர்களில் சிலர் இப்போது இந்த போர் செல்வங்கள் குறித்தும் நாம் சொல்வதை வெறுக்கின்றனர். அதாவது ரசூலுல்லாஹ் ALLAH சொல்றான், இந்த போர் செல்வங்களை பற்றி வந்து ALLAH ஒரு தீர்ப்பு கொடுக்குறான். அப்ப அதை வந்து muslim கள் வெறுக்கிறாங்க. அது என்ன தீர்ப்புங்கிறது கடைசி அந்த கனிமத்துடைய அந்த பங்கீடு வரும்போது நம்ம பார்க்கலாம். அப்ப இந்த பங்கு, அதாவது இந்த தீர்ப்பை எப்படி வெறுக்கிறாங்க அப்படின்னா, அந்த வீட்டில இருந்து நீங்க கிளம்புனீங்கல்ல, அந்த வீட்டை விட்டு நீங்க வெளியே போனீங்கல்ல, அப்போ muslim கள் வெறுத்தாங்கல்ல, அந்த மாதிரி இப்பவும் வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். ஏன் muslim கள் வெறுத்தாங்க என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டிட்டு வந்தது இந்த பிரயாண கூட்டத்தை பிடிக்கிறதுக்காகத்தான். அதனால எந்த ஒரு முன்னேற்பாடும் இல்லாம அல் ரசூலுல்லாவுக்கு கூட தெரியாது போரை வந்து இன்னைக்கு வந்து சந்திக்க போறோம் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து அவங்களுக்கு கூட தெரியாது. இப்ப அதே மாதிரி ALLAH சொல்றான், போரில் எதிரிகளை சந்திப்பது அவசியம் என்ற உண்மை தெளிவான பின்னரும் அது பற்றி உம்மிடம் அவர்கள் தர்க்கம் செய்கின்றனர். அதாவது போரை வந்து அவாய்ட் பண்ண முடியாது. இன்னைக்கு வந்து அபு அதாவது அபு ஜஹீலுடைய தலைமையில படை புறப்பட்டு விட்டுருச்சுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் உம்மிடம் தர்க்கம் செய்கின்றனர். அதாவது தர்க்கம் செஞ்சிருக்காங்க. இது யாரு தர்க்கம் பண்ணா, முஹாஜிர்களா அன்சாரிகளா, இதுல அவங்க யார் யாரு அப்படிங்கிற விஷயத்தை ALLAH வந்து மறைச்சிட்டான். ஹதீஸ்கள்லையும் பார்த்தோம்னா இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது யாருங்கிறது வந்து தெரிய மாட்டேங்குது. ALLAH அவங்களுடைய மானத்தை காப்பாத்திட்டான். அதே சமயம் பத்ரு போர்ல கலந்துக்கிட்டவங்க எல்லாருக்குமே ALLAH அதுக்கப்புறம் வந்து மன்னிப்பு கொடுத்துட்டான். அதனால வந்து இது ஒரு குறைவான விஷயமா இருந்தாலும் இது ALLAH வந்து நமக்கு பாடம் படிக்கணும், அதாவது பாடம் படிக்கணுங்கிறதுக்காக ALLAH வந்து என்ன சொல்றான், இன்னும் சொல்ல போனா நெகட்டிவான விஷயங்கள் மட்டும்தான் பத்ரை பற்றி வந்து எட்டாவது அத்தியாயத்துல இருக்கு. அதாவது இதனால வந்து சஹாபாக்களுடைய கண்ணியம் குறைஞ்சிரும், ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணியம் குறைஞ்சிரும், இதெல்லாம் ALLAH பார்க்க மாட்டான். ALLAH உண்மை பேசக்கூடியவன். அப்போ என்ன நடந்தது, அதுல என்ன படிப்பினை அப்படிங்கிறத ALLAH போட்டு உடைச்சிட்டே வரான். இன்னும் சொல்ல போனா மட்டம் தட்டி மட்டும்தான் எட்டாவது அத்தியாயத்துல ALLAH பரவலா சொல்லியிருப்போம், நீங்க இப்படி பண்ணீங்க, இப்படி பண்ணீங்க, இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டுகள் தான் ALLAH வந்து வாசிச்சுட்டு இருப்போம். இப்ப அந்த குற்றச்சாட்டுல இது முதல் குற்றச்சாட்டா எட்டாவது அத்தியாயத்துல அஞ்சாவது வசனம் ஆறாவது வசனம் ALLAH சொல்றான். அதாவது வீட்டை விட்டு வெளியே போகும்போது நீங்க வெறுத்தீங்க, போர் கன்ஃபார்மா நீங்க சண்டி தான் ஆகணுங்கும் போது நீங்க என்ன பண்ணீங்க, சண்டை தர்க்கம் பண்ணீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்த்து தர்க்கம் பண்றது சாதாரண வேலை கிடையாது, பெரிய பாவம் அது. நம்ம நினை அதை நம்ம நினைக்கிற மாதிரி அந்த சீன் இல்லைங்கிறது நமக்கு ஏன் இதெல்லாம் நமக்கு வந்து சொல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, போருங்கிறது நாம நினைக்கிற மாதிரி ஈஸியான மேட்டர் கிடையாது. அவ்வளவு இவ்வளவு ஈமான்ல வலிமை பெற்ற இவர்களே அந்த இடத்துல வந்து தடுமாறி இருக்காங்க. ரொம்ப ஒரு மன போராட்டத்திற்கு மத்தியில தான் அவங்க வந்து ஈடுபட்டிருக்காங்கும் போது அப்போ அது ஈமான்ல இருக்கிறதுலே உயர் உச்சகட்ட சோதனை தான் வந்து போர் அப்படிங்கிறது இது நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ அசால்ட்டா நம்ம நினைச்சிடக்கூடாது, போர்னா போய் அடிச்சிடலாம், மாலக்குகள் வந்துருவாங்க, நாம நினைக்கிற மாதிரி கிடையாது, ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் அது அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது. அதை அந்த அளவுக்கு ALLAH சொல்றான் அப்படின்னா, பார்த்து கொண்டிருக்கும் போதே சாவை நோக்கி இழுத்து செல்லப்படும் போது பதற்றம் அடைவதை போல் இவர்கள் பதட்டம் அடைகின்றனர். அதாவது தர தரன்னு சாவுக்கு இழுத்துட்டு போய் போடுற மாதிரி அந்த அளவுக்கு இவங்க பதட்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி சஹாபாக்களுடைய நிலையை பத்தி ALLAH சொல்றான். அப்போ இந்த இடத்துல வந்து என்ன நடக்குது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அறிவிப்புல பார்த்தேன், ஆனா அந்த ஹதீஸ் தேடின மறைஞ்சு போச்சு, எங்கேயோ அதுக்கு எடுக்க முடியல. என்ன வருது அதுல அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு இருக்கும்போது ரசூல்லா கேட்குறாங்க, நான் ஒரு விஷயம் ஒரு ஐடியா கேட்குறேன், அதை பற்றி நீங்கள் என்ன கருத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது இப்போ அபு ஜஹில் வந்து வந்துட்டு இருக்கிறான், இப்போ வந்து நம்ம அபு சுஃபியானை பிடிக்க போயிட்டு இருக்கிறோம். ஆனால் அபு ஜஹிலும் உத்துபாவும் ஷைபாவும் படையெடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நாம என்ன பண்ணலாம் அப்படின்னு ஐடியா கேட்குறேன் அப்படின்னு உடனே அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க என்ன சொல்லி கூட்டு வந்தீங்க? இப்படியே இருக்கு ஹதீஸ்ல, என்ன சொல்லி கூட்டு வந்தீங்க? அபு சுஃபியானை பிடிக்கணும் தானே சொன்னீங்க, இங்கே வந்து திடீர்னு ஐடியா மாற்றி போர் அது இதுங்கிறீங்க, கையில் கத்தியும் இல்லை ஒன்றும் இல்லை, குதிரையும் இல்லை ஒன்றும் இல்லை, ஒன்றும் ப்ரிப்பரேஷனே இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க பேசுறாங்க. அதை பற்றி தான் ALLAH இந்த இடத்துல பேசுறான். அதாவது அந்த இடத்துல தர்க்கம் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து ALLAH ரசூலா அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்றாங்க, அதை விட்டுறாங்க. விட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பெரிய லெவலில் வந்து ஒரு மசூராலாம் நடத்துறாங்க. அதுக்கு முன்னாடி ALLAH சில அட்வைஸ்கள் பாருங்க, ALLAH எந்த அளவுக்கு குத்தி காட்டுறான். அதாவது இது வந்து ALLAH சும்மா உள்ள, அதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க, ஆனா ALLAH அது சும்மா விடல, சும்மா இருக்க மாட்டேங்க. நாலாவது அத்தியாயத்துல எழுபத்தி ஏழுல ALLAH சொல்றான், நீங்கள் போரிடாமல் உங்கள் கைகளை கட்டி கொள்ளுங்கள். அதாவது இந்த போரை வெறுப்பது பற்றிய கண்டனம், அதாவது islam த்துல ரொம்ப வெறுக்கத்தக்க ஒரு செயல். இன்னைக்கு அந்த சமுதாயம் வந்து இந்த செயலை செஞ்சதுனாலதான் இன்னைக்கு வந்து என்ன ஆகுது, சிரியால அடி வாங்குறோம். இன்னைக்கு வந்து உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலும் muslim கள் வந்து இன்னைக்கு வந்து நொந்து போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ இதை பத்தி ALLAH சொல்றான், நீங்கள் போரிடாமல் உங்கள் கைகளை கட்டிக்கொள்ளுங்கள், வெறும் தொழுகை கடைபிடியுங்கள், ஜக்காத்தை வழங்குங்கள் என்று கூறப்பட்டோரை நபியை நீர் பார்க்கவில்லையா? அதாவது இப்படி சில சாரார் கட்டளையிடப்பட்டிருந்தாங்க. எப்படி? போர் சண்டை சச்சரவுக்கு போகாதீங்க, சண்டைக்கெல்லாம் போகாதீங்க, தொழுவுங்க, உங்களுக்கு நல்ல காரியங்கள் செய்யுங்க, நன்மை அமல்கள் செய்யுங்க, ஜக்காத்து கொடுங்க, இந்த மாதிரி நீங்க வந்து நல்ல காரியம் செய்யுங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருந்த இந்த மக்களை நீர் பார்க்கவில்லையா? பின்னர், அதாவது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் போர் அவர்களுக்கு கடமையாக்கப்பட்ட போது அவர்களில் ஒரு பிரிவினர் ALLAH வுக்கு அஞ்சுவது போல் ஏன் அதை விடவும் மக்களுக்கு அதிகம் அஞ்சுகின்றனர். எவ்வளவு பெரிய கண்ணம் பாருங்க. இது வந்து முனாஃபிக்குகளை பத்தி பேசல ALLAH, muslim கள், அதுவும் பொருந்தி கொண்ட muslim கள், islam த்துல முதல் தர muslim கள் யாரு? பத்ரு சஹாபாக்கள். அவர்களை பத்தி ALLAH சொல்றான், ALLAH வுக்கு அஞ்சுவதை போல் ஏன் அதை விட அதிகமாக, ALLAH வுக்கு அஞ்சுவதை விட மக்களுக்கு அதிகம் அஞ்சுகின்றனர். போருன்னு ஆட்டம் கண்டு போச்சு அப்படிங்கிறாங்க. ஆனா உயிர் போகும்போது கண்ணில் என்னென்னமோ வரும். நம்முடைய அந்த வாழ்க்கை கேரண்டியா மவுத்து தான் வந்து நிற்கும். வெற்றி பெறுவோங்கிற அந்த தைரியம்லாம் அதுக்கப்புறம் தான். மேலும் அவர்கள் கூறுகிறார்கள், எங்கள் இறைவா, போரை ஏன் எங்களுக்கு கடமையாக்கின, ஏன் எங்களுக்கு இப்படி கடமையாக்கிட்ட, சிறிது காலம் எங்களுக்கு அவகாசம் அளித்திருக்க கூடாதா என்றும் கூறுகின்றனர். இது போன வாரம் சும்மா லைட்டா பார்த்தோம். இதுல கொஞ்சம் டீப்பான அப்சர்வேஷன் இருக்கு, அது கொஞ்சம் பார்க்கணும். இது கொஞ்சம் டைம் எங்களுக்கு கொடுத்துருக்க கூடாதா, ஏன் எங்க மேல அவசரப்பட்டு போ, என்ன அதெல்லாம் எங்களுக்கு ஏன் சொல்றீங்க, எங்களுக்கு தொழுவ சொல்லுங்க, நோன்பு வைக்க சொல்லுங்க, ஜக்காத்து கொடுக்க சொல்லுங்க, நன்மையை சொல்ல சொல்லுங்க, அதெல்லாம் நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரியான வேலைகள்லாம் எங்களுக்கு கொடுக்காதீங்கிறாங்க. நபியே நீர் கூறுங்கள். ALLAH சொல்றான், புரிய வைக்கிறான். இந்த உலகம் இன்பம் அற்பமானது, இந்த துனியாவில அப்படி என்ன சாதிச்சிட போறீங்க, எவ்வளவு நாள் நீங்க தங்கிட போறீங்க, இது அற்பமானது. இறையச்சம் உடையோருக்கு மறுமையே சிறந்தது. மறுமை தானே உங்களுக்கு சிறந்தது. அதாவது இன்னொரு வீடு இருக்கு, இந்த வீட்டை விட அது சிறந்த வீடுங்கிறதான muslim களுடைய ஆர்குமெண்ட். அப்ப ALLAH இன்னொரு இடத்துல கூட சொல்றான்ல, மறுமையுடைய வீடு உங்களுக்கு தான் சொந்தம்னா சாவறதுக்கு ஆசைப்படுங்க அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். அப்ப ஏன் தயங்குறீங்க மறுமைக்கு ஷிஃப்ட் ஆகுறதுக்கு? அதாவது வீடு கட்டியாச்சு ஒரு பக்கம், சாமானம் எடுக்கிறதுக்கு நம்ம தயங்குவோமா? அப்பார்ட்மெண்ட் ஒரு பக்கம் வாங்கி போட்டீங்க, நல்ல பிரம்மாண்டமான வீடு, இங்க இருக்கிற ஒரு குடிசை, குடிசை காலி பண்றதுக்கு நம்ம யோசிப்போமா? ஆனா யோசிக்கிறோம்னா என்ன அர்த்தம்? வாங்கின வீட்டுல நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். அந்த இடத்துல வீடு இருக்கா இல்லையா அதுதான். இதை விட்டுட்டு ஏன் நீ குடிசை காலி பண்ண மாட்டேங்கிற?
சந்தோஷமா எல்லாம் போகணும், குடிசை காலி பண்றதுக்கு பெரிய வீட்டுக்கு போக போறோம், ALLAH இடத்துல போக போறோம் அப்படிங்கும்போது ஏன் வந்து இது வரமாட்டேங்குது அப்படின்னு ALLAH சொல்றான். ஒரு துருமளவு கூட நீங்கள் அநீதி இழைக்கப்பட மாட்டீர்கள், கேரண்டி கொடுக்குறான். நம்பி வாங்க, என்னை நம்பி வாங்க, தைரியமா வாங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறான். அப்ப இதெல்லாம் வந்து முஸ்லிம்களுடைய உள்ளத்துல ஒரு கலக்கத்தை ஏற்படுத்துது. இதெல்லாம் வந்து ALLAH இந்த அளவுக்கு எல்லாம் பேசினா அப்படின்னா அவங்களாம் ஆட்டம் கண்டு போயிருவாங்க. நம்மள மாதிரி செத்து போன உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க கிடையாது, அதெல்லாம் வந்து உள்ளத்தை வந்து உயிரோட வச்சிருந்தவங்க. அப்போ இதெல்லாம் வந்து வரணும்னா அவங்களுக்கு ஒரு ஆட்டம் காண்டுது. இப்ப இதை பத்தி இப்ப இந்த டோஸ் பொதுவா உழுவுது. இப்ப இதை பார்த்து பார்க்கும்போது இது ஒரு மூன்று பிரிவினருக்கு இது ஃபிட் ஆகுது. அதாவது இந்த ஒரு quran ல எடுத்தீங்கன்னா எந்த ஒரு ஆயத்தை எடுத்தீங்கனாலும் தாவில ஆமுன்னு ஒன்று இருக்கும், தாவில காசுன்னு ஒன்று இருக்கும். அதாவது ஒரு quran ல இருந்து ஒரு பொதுவா ஒரு படிப்பினை தாவில ஆம், அதாவது எல்லாருக்கும் பொருத்தலாம், எல்லா காலகட்டத்துக்கும் பொருத்தலாம். இன்னொன்னு தாவில காசு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பொருத்தலாம். இப்ப இந்த ஆயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மூன்று விதமான ஒரு கண்டிஷன்ஸ்ல இந்த ஆயத்துடைய அந்த உபதேசம் ஃபிட் ஆகுது. முதல் சூழ்நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, மக்காவில் அடி உத ஏச்சு பேச்சு இதெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த டைம்ல போய் கூட நிறைய பேர் கேட்கறாங்க ரசூல்லாட்ட போய், அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் எல்லாம் வர்றாரு, வந்துட்டு சொல்றாரு, நம்ம எல்லாம் ஒண்ணும் இல்லாத ஆட்களா, நம்மளாம் சம சமுதாயத்துல ஒரு அந்தஸ்து இருக்கிற ஆட்கள் தானே, இஸ்லாத்தை ஏத்ததுக்கு அப்புறம் நம்மள என்ன பண்றாங்க, இழிவுபடுத்துறாங்க. நம்ம வந்து சத்தியத்தை சொன்னதுக்கு அப்புறம் நம்மள என்ன பண்றாங்க, இழிவுபடுத்துறாங்க, தனிமைப்படுத்துறாங்க. அப்ப இதெல்லாம் நம்ம ஏன் பார்த்துட்டு இருக்கணும், அனுமதி கொடுங்க, இவங்களை என்ன செய்தின்னு கேட்டலாங்கிறாங்க. அதே மாதிரி கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் போய் இதே தான் சொல்றாங்க, இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் நம்ம பொறுமையா இருக்கிறது, எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் ரசூலா சொல்றாங்க, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க. உங்க அதுதான் ALLAH அந்த இடத்துல சொல்றான், எதுல உங்கள் கைகளை தடுத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்ல போடும்போது என்னாச்சு, அப்ப வந்து என்ன பண்ணாங்க, அதுவும் ஃபாலோ பண்ணாங்க. ஆனா அருந்தாலும் அதுவும் அவங்களுக்கு சிரமமா தான் இருந்துச்சு. அங்க அடிக்காதீங்கன்னு சொல்றது என்ன இருந்தது, சிரமமா இருந்தது. இங்க வந்துட்டு அடிங்கன்னு சொன்னது எப்படி இருக்குது, அதுவும் சிரமமா இருக்கு. இப்ப ALLAH சொல்றான், அப்ப அடிக்காதீங்கன்னு சொன்னோம், அப்ப அந்த டைம்ல வெறும் தொழுவுங்க, இப்போதைக்கு ஜக்காத்து கொடுங்க, நோன்பு கூட வரல, ஜக்காத்து கொடுங்க தொழுவுங்கன்னு சொல்லும் போது என்ன பண்ணீங்க, அப்பவும் நீங்க இப்படிதான் புலம்பிட்டு இருந்தீங்க. இப்ப என்ன ஆகி போச்சு, இப்ப வந்துட்டு நீங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன, இப்ப அனுமதி கொடுக்குறோம், ஆனாலும் உங்களுக்கு என்ன இருக்கு, வெறுப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி ALLAH ஒரு ஒரு சாராரை வந்து இது வந்து அவங்க ஃபிட் ஆகுறாங்க. அப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவங்களுக்கு டோஸ் கொடுக்குற மாதிரி ஒரு இது இருக்கு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, தொழுகையும் ஜக்காத்தையும் கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது இன்னைக்கு என்ன பண்றோம், இன்னைக்கு பரவலா இருக்கக்கூடிய மக்கள் கட்டுப்படுறோம். ஜக்காத்து கொடுங்க தொழுகை செய்யுங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் கட்டுப்படுறோம், பயங்கர மார்க்கப்பட்டு நடந்துக்கிறோம். இந்த ஆயத்திலிருந்து ALLAH சொல்ற விஷயம் எப்படின்னா, அதை எத்தனை ஆங்கிள் இருக்கோ எல்லா ஆங்கிள்லையும் யோசிக்கிறோம். ஆனா போர் சம்பந்தப்பட்ட அத்தியாயத்தையே தாண்டிடுறோம். தொழுகை பத்தி அக்யூரசி அதுல கொண்டு வரோம், கிப்லா டைரக்ஷன் அப்படியே கேம்பஸ் வச்சு பார்த்துட்டு இருக்கிறோம், இப்படிதான் பார்க்கணுமா அப்படிங்கிறது. ஆனா இது போர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு ஆய்வு செய்யறதுக்கு கூட நமக்கு பதட்டமா இருக்கு. பேசுனா பிரச்சனை வந்துடும், அது வந்து நம்மள வேற மாதிரி குரூப்ன்றவாங்க, நம்மள அப்படின்றவாங்க, இப்படின்னு பதட்டம் வருது. அப்ப ALLAH சொல்றேன், இப்ப உண்மையிலே உங்களுக்கு மார்க்கத்தை நிலைநாட்டுறது உங்களுக்கு விருப்பம் இருக்குதா, இருந்தா ALLAH எதை சொன்னாலும் செய்யணும். அதுதான் வந்து இபாதத்து. இபாதத்துங்கிறது தொழுகை கிடையாது, அது ஒரு சின்ன பகுதி தான்.
அபுதுங்கிறது என்ன? அடிமைத்தனம். இபாதத்துங்கிறது முழு அடியான அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு அடி பணியணும். ALLAH எதையெல்லாம் உங்களுக்கு ஏவுறானோ அதெல்லாம் நீங்க அடி பணியணுங்கிறது தான் இங்க இருந்து மெசேஜ். அதே வந்து ALLAH சொல்றான், முகம் சுளிக்காம தொழு. இந்த விஷயங்களை வச்சு பார்க்கும்போது இது நமக்கு நேரடியாக குறிக்குது. இந்த வசனங்கள் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு muslim உம்மத்துடைய நிலைமை இது. தொழுவுங்க, நோன்பு வைங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் வச்சிருவாங்க. ஜக்காத்து எவ்வளவு நாள் ஜக்காத்துனாலும் அதுவும் முக்கிட்டு முக்கிட்டு தான் நோன்பு வைங்க அப்படின்னா எல்லாமே பண்ணிடுறாங்க. ஆனா வேற ஏதாவது தியாகம் அப்படின்னு வரும்போது என்ன ஆகுது? முடிய மாட்டேங்குது. அதே மாதிரி மதீனாவாசிகளையும் இந்த ஆயத்து குறிக்குது. எப்படி அப்படின்னா, மதீனால அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஹவுஸும் கஜ்ரஜும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப இதனால ஒரு பெரிய உயிரிழப்புகளும் பொருளாதார இழப்புகளும் இவங்களுக்கு ஏற்பட்டு இருந்துச்சு. இந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் உங்களுடைய கைகளை வந்து தடுத்துக் கொள்ளுங்கள், சண்டை போடாம ஒருத்தருக்கு ஒருத்தர் விலகி இருந்துக்குங்க. அதே சமயம் தொழுகை நிலைநாட்டுங்க, மஸ்ஜித் நபவி கட்டியிருக்கு, தொழுகை நிலைநாட்டுங்க, உங்களால அவங்களுக்கு வர்ற விவசாய இதுல இருந்து ஜக்காத்தை நீங்க கொடுங்க அப்படிங்கும்போது என்ன பண்ணாங்க? சந்தோஷமா பண்ணாங்க. இப்போ வந்து போருக்கு வெளியே கூட்டிட்டு வந்த உடனே இவங்களுடைய நிலைமை என்ன ஆகி போச்சு? ஆட்டம் கண்டுருச்சு. இப்போ வந்து ரசூலுல்லாஹ் சொல்றது இப்போ வந்து பாரமா தெரியுது. இப்போ ALLAH அதுதான் சொல்றான், சிறிதளவும் அநீதி இழைக்க மாட்டீர்கள், இல்ல அநீதி இழைக்க மாட்டேன் நானு அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். அதுக்கப்புறம் தான் இந்த அத்தியாயத்துல தான் அந்த மிக அந்த ஒரு ஆயத்து, சிறந்தான ஒரு ஆயத்து, அதுவும் இதுல தான் வருது. எட்டாவது அத்தியாயத்துல இருபத்தி எட்டாவது வசனம். இது நம்ம வேற இதுக்கு யூஸ் பண்றோம். ALLAH பாத்தீங்கன்னா அதுவும் அன்ஃபால்ல தான் ALLAH இறக்குறான். என்ன சொல்றான்? உங்களுடைய பொருட்செல்வங்களும் உங்களுடைய பிள்ளை செல்வங்களும் உங்களுக்கு ஒரு சோதனையாகும். அவர் சஹாபி சொல்றாரு. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்களுக்கு மைண்ட்ல அது வருது, குழந்தைங்க அனாதையா போயிடுவாங்க, போருக்கு போனோம்னா குழந்தைங்க அனாதையா போயிடுவாங்க, நம்ம பொருளாதாரம்லாம் இப்படி ஆயிரும் அப்படின்னு நினைக்கும் போது ALLAH சொல்றான், உங்களுடைய பொருள் செல்வம் உங்களுடைய மக்கள் செல்வமும் உங்களுக்கு சோதனைகள் தான் என்பதையும் ALLAHவிடமே மகத்தான கூலி உண்டு என்பதையும் அறிந்து கொள்ளுங்க. ALLAHவிடத்துல தானே கூலி இருக்கு. இதே ஒரு கண்டிஷன் தான் என்ன நடக்குது, மக்கா வெற்றிலையும் நடக்குது. மக்கா வெற்றி டைம்ல என்ன பண்றாங்க, மக்காவுக்கும் இவங்களுக்கும் எந்த பஞ்சாயத்துமே கிடையாது. இவங்க பாட்டுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஆப்போசிட் டைரக்ஷன்ல போர்கள் நடத்திட்டு இருக்கு. அதாவது கைபருடைய யுத்தம் நடக்குது, பெரிய அளவுல பொருளாதாரம் கிடைச்சிருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மோத்தா போர் நடக்குது. இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும்போது மக்காவாசிகள் இவங்க மேல அமைதி ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இவங்களுக்கு பஞ்சாயத்தே கிடையாது. ஆனா ALLAH என்ன பண்ணிட்டான், மக்கா மேல போர் தொடுக்கிறதுக்கு நாள் குறிச்சிட்டான். மக்கா மேல நீங்க தாக்குதல் தொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ALLAH நாள் குறிச்சிட்டான். ஆனா இங்க மூமின்கள் யாரும் தயாரே ஆக மாட்டேங்கிறாங்க, போருக்கு ரெடியா ஆக மாட்டேங்கிறாங்க. அப்போ ஒரு வசனம் இறக்குறான் ALLAH ஒன்பதாவது அத்தியாயத்துல. ALLAH சொல்றான், உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய தந்தை, உங்களுடைய மனைவிமார்கள், நீங்கள் நஷ்டத்துக்கு அஞ்சக்கூடிய அந்த வியாபாரம், இதெல்லாம் ALLAHவை விட, ALLAHவுடைய தூதரை விட, அவனுடைய பாதையில் போர் புரிவதை விட உங்களுக்கு வந்து பிரியமானது ஆயிருச்சுன்னா என்னுடைய கட்டளை எதிர்பாருங்க அப்படின்னு சொல்லி மிரட்டினதுக்கு அப்புறம் தான் ALLAH அவங்க எந்திரிச்சு போறாங்க மக்கா வெற்றிக்கு. இல்லைன்னா அவங்க சா போறதுக்கு மனசே இல்லைங்கிறாங்க, மனசே வரமாட்டேங்குது. அது இன்னும் ஒரு படி மேல போய் இந்த ஹாத்திம் பின் அபீ பல்தாங்கிற அந்த சஹாபி என்ன பண்றாரு, லெட்டர் எடுத்து கொடுத்து விட்டுறாரு. என்ன பண்ணிடுறாரு, இந்த மாதிரி மக்காவை ரசூல்லா தாக்க போறாங்க, அதனால வந்து நீங்களாம் அலர்ட் ஆயிருங்க, அந்த அளவுக்கு லெட்டர் போடுறாங்க. அப்ப எந்த அளவுக்கு சுச்சுவேஷன் இருந்திருக்குன்னு பாருங்க. அப்ப வந்து சாதாரண ஒரு வேலை கிடையாது. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, ஆலோசனை நடத்துறாங்க.
ஆலோசனை நடத்தும்போது அந்த ஆலோசனை பத்தி போன தடவை பார்த்தோம். அந்த புகாரில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது ஹதீஸா வந்து அதுல இருக்கு. ஃபர்ஸ்ட் அபூபக்கர் ரலியல்லாஹு கூப்பிட்டு ஆலோசனை பண்றாங்க, என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது ரசூலுல்லாஹ் அவர் அபூபக்கர் சொல்றாரு, அபூ ஜஹிலை எதிர்க்கலாம், அதாவது அபூ சுஃபியானு அவங்கள வேண்டாம், அபூ சுஃபியான் நம்ம சந்திக்க வேண்டாம், அபூ ஜஹிலை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க. அதுக்கப்புறம் உமர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் ஆலோசனை கேட்கும்போது உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க. இவங்க சொல்ல சொல்ல ரசூலுல்லாஹ் அப்படி மூஞ்சி திருப்பிக்கிறாங்க. அபூபக்கர் ஆலோசனை சொல்றாரு, இப்படி திரும்பி ஆலோசனை யாரா இருந்தா சொல்லுங்க அப்படிங்கிறாரு. இந்த பக்கம் உமர் சொல்றாரு, இப்படி திரும்பி ஆலோசனை இருந்தா யாராவது சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் சாது பின் முஆத் எந்திரிச்சு அவர் சொல்றாரு, எங்களை தான் நீங்க மைண்ட் வைக்கிறீங்களா, அதாவது அன்சாரிகளை பத்தி தான் நீங்க கேட்கறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட உரை வந்து அன்சாரி அவர் வந்து நடத்துறாங்க. இது எல்லாருக்கும் பிரபலமான, அதாவது சொல்றாங்கல்ல, நாங்க வந்து மூசா நபி கிட்ட சொன்ன மாதிரி உங்ககிட்ட நாங்க சொல்ல மாட்டோம், நீங்க எங்களை கடல்ல இறக்க சொன்னாலும் நாங்க இறங்குவோம், நீங்க வந்து எது வேணாலும் செய்யுங்க, அதாவது பர்குல் கிமாத் வரைக்கும் எங்களை கூட்டு போறதுனால கூட்டு போங்க, அதாவது அது வந்து கடற்கரையோட எல்லை, அது வரைக்கும் கூட்டிட்டு போனா கூட நாங்க வந்து கவலைப்பட மாட்டோம், நாங்க உங்களை கூட்டிட்டு வந்துட்டோம், நீங்க எதை வேணாலும் செய்யுங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்ன உடனே ரசூலுல்லாஹ்வுடைய முகம் மாறுது. மாறுனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் ரசூல்லா வந்து ஒரு முக முகத்துல ஒரு மகிழ்ச்சி வந்து ரசூல்லா வந்துட்டு என்ன பண்றாங்க, சரி புறப்படலாம் அப்படின்னு சொல்லி அந்த சஃப்ராங்கிற அந்த இடத்துல இருந்து பத்ரை நோக்கி போறதுக்கு உண்டான ஸ்டெப், ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து அப்பதான் வைக்கிறாங்க. அப்ப அந்த டைம்ல முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, ஒரு மூன்று பேர் கொண்ட ஒரு உளவு உளவு பார்க்கக்கூடிய ஒரு டீமை வந்து ரசூல்லா செட் பண்ணி நீங்க போய் பார்த்துட்டு வாங்க, அவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்க, ஏன்னா எதிரிகள் எது வரைக்கும் வந்திருக்காங்கன்னா அது வரைக்கும் பிளாக் பண்ணி ஒரு கரெக்டான ஒரு வாட்டமான ஒரு சுச்சுவேஷனை பார்த்து அந்த இடத்துல கேம்ப் அடிச்சு நிறுத்தினா அவங்களும் வருவாங்க, அந்த இடத்துல போர் நடக்கும். ஏன்னா இது முன்கூட்டியே டிசைட் பண்ணப்பட்ட போர் கிடையாது. இவங்களும் வந்துட்டு இருக்காங்க, இவங்களும் வந்துட்டு இருக்காங்க, யாரு எங்க போய் மீட் பண்ண போறோங்கிற ஒரு இலக்கே இல்லாம ஒரு போயிட்டு இருக்கிற ஒரு பிரயாணம் இது. அப்ப இந்த இடத்துல வந்து இவங்க டீம் மூணு பேர் யார் யார் போறாங்க அப்படின்னா, அலி ரலியல்லாஹு அவங்களும், ஜுபைர் பின் அல்லவமா இவர் போறாரு, சாத் பின் அபி வக்காஸ், இவங்க மூணு பேரும் அஸ்வத்துல் முபஷர், அதாவது பத்து சொர்க்கவாசிகள்ல மூணு பேர் இவங்க வந்து கிளம்பி போறாங்க. போயிட்டு இவங்க ஒரு வழியில போறாங்க, ஒரு கிணறு ஒன்று இருக்கு. அந்த கிணறு என்ன கிணறுனா அதுதான் பத்ருடைய கிணறு. அப்ப அந்த கிணறுல வந்து தண்ணி பிடிச்சிட்டு ரெண்டு பேர் இருக்கிறாங்க மக்காவாசிகள். அப்ப அவங்கள பார்த்த உடனே அலி ரலியல்லாஹு இந்த மூணு பேர் கொண்ட டீம் வந்து என்ன ஆகுது, பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு அவங்கள வந்து சிறை, அதாவது பிடிக்கணும்னா என்ன பண்றாங்க, ஒரு ஆள் ஓடிடுறாரு. போய் கிட்ட தூரத்துல போனோம்னா ஒரு ஆள் ஓடிடுறாரு, ஒரு ஆள் மாட்டிக்கிறான். அது மாற்றம் ஒருத்தன் வந்து அவன் வந்து ஒரு ஒருத்தனுடைய அடிமை, அதாவது மக்கா காஃபிர்கள் ஒருத்தர் இருக்கிறான், அவனுடைய ஒரு அடிமை வந்து அவன் வந்து மாட்டிக்கிறான். உக்பா பின் முயீத் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய அந்த ஆளுடைய அடிமை வந்து இவன் வந்து மாட்டிக்கிறான். மாட்டின உடனே நேரா கூட்டு போய் ரசூலாட்ட கூட்டு போறாங்க. கூட்டு போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, தொழுதுட்டு இருக்கிறாங்க. தொழுதுட்டு இருக்கும்போது அவரை வந்து அடிச்சு, அதாவது அவர்கிட்ட விசாரணை இவங்க பண்றாங்க. யாரு, இந்த சஹாபாக்கள் வந்து விசாரணை பண்றாங்க. விசாரணை பண்ணி கேட்கறாங்க, நீ யாரு அப்படி, நீ அபு சுஃபியானோட ஆள் தானே அப்படி. அங்க போய் கூட இவங்களுக்கு என்ன எண்ணம் பாருங்க, அதான் இந்த சூழ்நிலையை முதல்ல பார்க்கணும். அப்ப கூட என்ன நினைக்கிறாங்க, இந்த தண்ணி பிடிக்க வந்திருக்கிற ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறாங்க, அபு சுஃபியானுடைய கூட்டாளிகளா இருக்கலாம், நம்ம வந்து அபு சுஃபியானை வந்து பிடிச்சிடலாம் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்ல தான் இருக்கிறாங்க. அப்ப அவங்க என்ன பண்றாங்க கேட்கறாங்க, நீ யாரு அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்றாரு, அபு சுஃபியான்லாம் யாரு, எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாரு. சொல்ற உடனே போட்டு அடிக்கிறாங்க, பொய்யா சொல்றா, அபு சுஃபியான் எங்க இருக்காருன்னு தெரியாதுன்னு. உடனே அவன் சொல்றான், அபு சுஃபியான்லாம் எனக்கு தெரியாது, ஆனா அபு ஜஹில் இங்க இருக்கான், Abu Jahl, Utba, Shaiba, Umayya bin Khalaf, பெரிய படையோட இவங்க இருக்கிறான்னு உடனே போட்டு எச்ச அடிக்கிறாங்க.
அடிச்சோடனே மறுபடியும் என்ன பண்றாங்க, மறுபடியும் அடிக்கிறத நிறுத்தணும்னா அவன் சொல்றான் அபு சுஃபியான், மறுபடியும் சொல்றேன் அடிக்க மாட்டோம், ஒழுங்கா சொல்லு அபு சுஃபியான் எங்கிறாங்க. மறுபடியும் அவன் என்னங்கிறான், எனக்கு அபு சுஃபியான் எங்கன்னு தெரியாதுங்கிறான். மறுபடியும் போட்டு அடிக்கும்போது இல்ல இங்க தான் அபு ஜஹில் இவன் வேற இருக்கான், இவன் பத்தி மட்டும் தான் எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்ப உடனே ரசூல்லா வந்துட்டு தொழுகை முடிச்சிடறாங்க. முடிச்சுன்னு சொல்றாங்க, அப்ப அவன் உண்மை சொல்லும் போது அடிக்கிறீங்க, அபு சுஃபியான் எங்கன்னு கேக்குறீங்க, அவன் நிஜமாலுமே அவன் உண்மையை தான் சொல்றான், அவனுக்கு தெரியாது அபு சுஃபியான் எங்கன்ட்டு, ஆனா நீங்க போட்டு அடிக்கிறீங்க, அதே அவன் பொய் சொல்லும் போது நீங்க விட்டுறீங்க அப்படி. நான் அப்புறம் மாத்தி அவன் என்னங்கிறான், அபு சுஃபியான் என் கூட தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி பொய் சொன்னா அடி விட்டுறீங்க. அவன் சொன்ன உண்மை என்ன அப்படின்னா, அபு ஜஹீலுடைய ஆள் தான் அவன், அபு ஜஹீலும் இந்த கூட்டத்தினரும் இங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன சொல்றாங்க, இது உண்மைதான் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே கேட்கறாங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் மிரட்டி கேட்கறாங்க. கேட்கும்போது என்ன சொல்றான், அவன் தெரியாது அப்படிங்கிறான். பெரிய கூட்டமா இருக்காங்க, அவங்க வந்தாங்கன்னா உங்களை பின்னி எடுத்துருவாங்க இப்படி சொல்றான். பெரிய கூட்டம், ஆனா நீங்க உங்களை வந்தா பின்னி எடுத்துருவாங்கன்னு அவன் மறுபடியும் போட்டு அடிக்கிறாங்க, எங்களே அடிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ரசூலா சொல்றாங்க, விடு அவனை அடிக்காத, அவனுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ரசூலா கூப்பிட்டு என்ன சொல்றாங்க, என்ன சாப்பிட்றாங்க அவங்க அப்படிங்கும்போது எவ்வளவு அறுக்கிறாங்க ஒரு நேரத்தில் அப்படின்னா, ஒரு நேரத்துக்கு பத்து ஒட்டகம் அறுக்கிறாங்க அப்படின்னு உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மைண்ட்ல கணக்கு போடுறாங்க, சஹாபாக்கள்கிட்ட சொல்ல ஆயிரம் பேர் இருக்காங்கன்ட்டு. நம்ம நான் கூட நினைச்சிட்டா சஹாபாக்கள் ரசூலா சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு மைண்ட்ல கணக்கு போட்டுறாங்க, இவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி நீங்க போங்க அப்படின்றாங்க. போனதுக்கப்புறம் ரசூல்லாவுக்கு மட்டும்தான் இந்த எண்ணிக்கை தெரியுங்கிறது நான் சொல்ல, ALLAH quran ல சொல்றான். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன என்ன பண்றாங்க, அதுக்கப்புறம் போயிட்டு பத்ருடைய அந்த இடத்துல வந்து வட்டம் போட்டு காட்டுறதா அந்த ஹதீஸ் வந்து முடியுது. இந்த இடத்துல உத்துபா விழுவான், இந்த இடத்துல ஷைபா விழுவான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதா அது வருது. ALLAH சொல்றாங்க நான் எட்டாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ரெண்டு, அதாவது இந்த இடத்துல சஹாபாக்கள் என்ன பண்றாங்க, தைரியமா போட்டு எந்திரிக்க போர் வந்து எதிர்கொள்றாங்க இல்லையா. இதுக்கு ALLAH கொடுக்குற கமெண்ட் பாருங்க எப்படி இருக்குது. நம்மளாம் பயப்படணும், நம்ம நினைக்கிறோம் ஏதோ நம்ம செய்யற செயல்கள் ALLAHவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதா, நம்ம நம்மளை நாமளே ஏமாத்திக்கிறோம், நம்ம வந்து ரொம்ப ஒரு ஈமான்ல உயர்ந்த ஒரு நிலையில் இருக்கிறோம் அப்படின்ட்டு. ALLAH என்ன சொல்றான் பாருங்க, போரின் இடமும் காலமும் முன்னரே முடிவு செய்திருந்தால், ஏற்கனவே டிசைட் பண்ணியிருந்தா அதற்கு அது அந்த முடிவிற்கு மாறு செய்திருப்பீர்கள், விட்டுட்டு ஓடி இருப்பீங்க அப்படிங்கிறான். சஹாபாக்களை பார்த்து ALLAH சொல்றான், முனாஃபிக் ஒரு ஆள் கூட கிடையாதுங்க. உஹதுல தான் முனாஃபிக் வராங்க. பத்ருல பொறுத்த வரைக்கும் அப்ப வரைக்கும் முனாஃபிக்குங்கிற ஒரு கேட்டகரியே கிடையாது. அதாவது முனாஃபிக்கு முஷ்ரிக்கா தான் இருந்தான், இஸ்லாத்தை அவன் ஏத்துக்கவே இல்லை. அப்ப இந்த இடத்துல ALLAH சொல்றான், விட்டுட்டு ஓடி இருப்பீங்க, நீங்க இங்கேயே வருவீங்கன்ட்டு முதல்ல பிளான் பண்ணியிருந்தா விட்டுட்டு ஓடி இருப்பீங்க. ALLAHவுடைய கமெண்ட் உள்ளத்துல இருக்கிறது அவனுக்கு தெரியும், அங்க சஹாபாக்களுடைய உள்ளத்துல என்ன இருந்தது அப்படிங்கிறது. ஆனால் ALLAH சொல்றான், செய்து முடிக்க வேண்டிய பணிக்காக ALLAHவே அதை செய்யாமல் விட்டான். ஏற்கனவே அதாவது இங்க கூட்டு வந்து உங்க மூலமா எனக்கு சில வேலைகள் சாதிச்சுக்க வேண்டியது இருக்கு, அதுக்காக நான் உங்களை இழுத்துட்டு வந்து இங்க மாட்டி விட்டேன் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். நபியே, ALLAH உமது கனவில் அவர்களை குறைந்த எண்ணிக்கையில் காட்டியதை எண்ணி பார்ப்பீராக. ரசூலுல்லாஹ்வுக்கு கனவு வருது, அதுல வந்து என்ன பண்றாங்க, சின்ன கூட்டமா என்ன தெரியுறாங்க, மக்காவுடைய காஃபிர்கள் வந்து தெரியுறாங்க. அவர்களை உமக்கு அவன் அதிக எண்ணிக்கையினராக காட்டியிருந்தால் பாருங்க, சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ALLAH நீ மட்டும் பெரிய நம்பர்ல அவங்க இருக்கிறது தெரிஞ்சிருந்தா நீங்கள் தைரியம் இழந்து இந்த போர் விஷயத்தில் தர்க்கம் செய்து மோதி கொண்டிருப்பீர்கள். இந்த வால்யூம் இவ்வளவுதான் இருக்குன்னு முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்களும் நின்றுக்க மாட்டீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் பார்த்து ALLAH சொல்றான். இங்க எல்லாரும் ALLAHவுடைய அருளை எதிர்பார்த்தவங்க, இங்க யாரும் வந்து பெரிய லாடு லெவல் கிடையாதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நாலு சஜிதா செஞ்சுட்டா நமக்கு வர்ற திமிர் இருக்கு பாருங்க, சுப்ஹானல்லாஹ்.
சும்மா அதுவும் இந்த சுன்னத் தொழுறவனுக்கு பாருங்க இன்னும் எச்சா திமிர் இருக்கும். இன்னும் quran ஓதுறவனுக்கு இன்னும் எச்சா திமிர் இருக்கும். தஹஜ்ஜுத் தொழுறவன்னா அப்படியே நாலு கொம்பு இருக்கும் தலையில. இன்னும் ரமலான்ல தஹஜ்ஜுத் தொழுதுட்டான்னு வைங்க, அவன் பண்ற அட்டகாசம் இருக்கு பாருங்க, சுப்ஹானல்லாஹ். மத்தவன் எல்லாம் அப்படியே அற்ப பதற பாக்குற மாதிரி பார்ப்பான். அதெல்லாம் என்ன மார்க்கத்துல இவனுக்கு பற்றே இல்லையாட்டு இருக்குது, இவனுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இங்க ரசூலுல்லாவுக்கு கமெண்ட் எப்படி வருதுங்கிறது பார்க்கணும். இப்ப நாம வந்து இதை விட மோசமா நடந்துக்குவோம் அப்படிங்கறத நம்ம அந்த இடத்துல பார்க்கணும். கமெண்ட் பண்ணிடுவோம், சஹாபாக்கள் வந்து இப்படி நடந்துக்கிட்டாங்க, இந்த போர்ல வந்து மூசா நபியுடைய உம்மத் வந்து இப்படி பல்ட்டி அடிச்சிருச்சு, சிச்சுவேஷன் என்னன்னு பார்க்கணும், சும்மா கிடையாது. அப்ப வந்து நம்மளுடைய ஈமானுக்கு நம்மளே சான்று கொடுத்து நம்மளுடைய தோலை நாமளே தட்டி சாபாஸ் பண்ணிக்க கூடாது. ALLAHட்ட நல்ல பேர் வாங்குறது சாதாரண காரியம் கிடையாது. அப்ப இந்த ஒரு விஷயமும் வந்து இந்த இடத்துல வந்து தெரியுது. ALLAH சொல்றான், நீங்கள் எதிரிகளை சந்தித்த போது உங்கள் கண்களுக்கு அவர்களை குறைத்தும் அவர்களின் கண்களுக்கு உங்களை குறைத்தும் அவன் காண்பித்ததையும் எண்ணி பாருங்கள். இப்ப ரெண்டு சாராரையும் ALLAH என்ன பண்றான், தூண்டில மாட்டி விடுறான். இங்க இருந்து அவங்க பாக்குறாங்க, கம்மியா தெரியுறாங்க. அங்க இருந்து இவங்க பாக்குறாங்க, அவங்களுக்கு கம்மியா தெரியுறாங்க. ALLAH சொல்றான், இது வந்து ரொம்ப பெரிய ஒரு நிகழ்வு. ALLAH இதை மட்டும் பண்ணல அப்படின்னா போர் அவாய்ட் ஆயிருக்கும். அபூ ஜஹீலும் என்ன பண்ணிருப்பான், போயிருப்பான், இவங்களும் பேக் ஆயிருப்பாங்க. ஆனா ALLAH சொல்றான், என் வேலை பாதியிலே நின்று இருக்கும், எனக்கு இந்த வேலை பண்ணி முடிக்க வேண்டிய வேலை, காஃபிர்கள் வேற எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற வேலை ALLAHவுக்காக நீங்க செஞ்சிருக்க மாட்டீங்கிறான். நான் இழுத்து மட்டும் விடாம இருந்தா சண்டை நீங்க போட்டு இருந்திருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான்.